எண்ணெய் தேவையான அளவு, கடுகு, பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி 2 வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கின பிறகு 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். உப்பு போட்டு வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா மைய வதக்கின பிறகு கரம் மசாலா கொஞ்சம், 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடணும், பச்சை வாசனை போகிறதுக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விடணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும். இப்போ மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது களிக்கு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். This video sponsored by BuyMote. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நிறையா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.